அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 13/11/2024 ஐப்பசி மாதத்தின் 27ஆம் நாள் புதன்கிழமையில் வளர்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாள்ல உங்கள் தீராத கடன் தீர, உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியம் குறைய, உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்க மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி உங்க பூஜை அறையில வைங்க. முடிந்தால் இந்த பொருளை வாங்கி சிவாலயத்திற்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அதுவும் உங்களுக்கு கூடுதல் பலனை நிச்சயமாக கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையை வளம் பெறச் செய்வார் சிவபெருமான். அவர் மனம் குளிரும் இந்த பொருளை நீங்கள் வாங்கி கொடுக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான எல்லா வளங்களும் நிச்சயமாக கிடைக்கும். பிரதோஷ நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள். சிவ வழிபாட்டிற்குரிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். அதுவும் ஐப்பசி மாதத்துல பாத்தீங்கன்னா அன்னாபிஷேக திருவிழாவுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த பிரதோஷத்துல சிவனுடைய அபிஷேகத்துக்கு, சிவன் வந்து அபிஷேக பிரியர், சிவனுடைய அபிஷேகத்துக்குரிய இந்த பொருளை நம்ம செலவு செய்து வாங்கும் போது பாத்தீங்கன்னா பண வரவும் நமக்கு கண்டிப்பா அதிகமாகும். அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தனம். குளிர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த சந்தனம். சிவன் வந்து உஷ்ண மிகுந்த கடவுள் அப்படின்னு சொல்லப்படுறார். அவருக்கு இந்த சந்தனத்தை, குளிர்ச்சி மிகுந்த இந்த சந்தனத்தை நீங்க அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவர் குளிர குளிர உங்களது வாழ்க்கையும் வளம் பெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல இந்த எளிமையான விஷயத்தை செய்யுங்க. சிவாலயத்துக்கு போக முடியாதவங்க நீங்க சந்தனத்தை வாங்கி உங்க வீட்டுல பூஜை அறையில வச்சு அதுல சிறிதளவு சந்தனத்தை எடுத்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஸ்படிகலிங்கம் அல்லது நர்மதேஸ்வர லிங்கம் இது மாதிரி ஏதாவது லிங்கம் வச்சிருந்தீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க. எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க சந்தனத்துல பன்னீர் ஊத்தி குழைத்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிவனுடைய திருவுருவ படத்துக்கு பொட்டு வைங்க. கண்டிப்பா சிவனருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.